பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
நெல்லையப்பர் கோயிலில் நடைபெற்ற சமபந்தி விருந்தில் நரிக்குறவர் இன குழந்தைகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட விவகாரத்தில் சமூக ஆர்வலர் உள்ளிட்டோருக்கு மறைமுக மிரட்டல் விடுக்கப்படுவதாக குற்றச்சாட்டு என்பது எழுந்திருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்ட சமூக ஆர்வலர் மீது கோயில் நிர்வாகம் புகார் அளிக்க இருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. நெல்லையப்பர் கோயிலில் நடைபெற்ற சமபந்தி விருந்தில் நரிக்குறவரின குழந்தைகள் அனுமதி மறுக்கப்பட்ட விவகாரத்தில் தற்பொழுது வீடியோ வெளியிட்ட நபருக்கு பல்வேறு தரப்பிலிருந்து மறைமுக மிரட்டல் விடுக்கப்பட்டு வருவதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. நெல்லையப்பர் கோயிலில் நடைபெற்ற சமபந்தி விருந்தில் நரிக்குறவரின குழந்தைகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட விவகாரத்தில் வீடியோ வெளியிட்ட சமூக ஆர்வலருக்கு பல வகைகளில் மிரட்டல் விடுக்கப்பட்டு வருவதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்ட சமூக ஆர்வலர் மீது கோயில் நிர்வாகம் புகார் அளிக்க இருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. வீடியோவை வெளியிட்ட நபருக்கு பல்வேறு தரப்பில் இருந்து மறைமுக மிரட்டல்கள் விடுக்கப்பட்டு வருவதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சரவணன். சரவணன், தற்பொழுது இந்த விவகாரத்தை பொறுத்தவரையில் மறைமுகமாக சமூக ஆர்வலருக்கு மிரட்டல் விடுக்கப்படுவதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் கூடுதல் தகவல்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. பேரறிஞர் அண்ணாவின் நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள முக்கிய திருக்கோவில்களில் நேற்றைய தினம் தமிழக அறநிலைத்துறை சார்பில் சமபந்தி விருந்து நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் nellaiயில் புகழ்பெற்ற tirunelveli நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் கோவிலில் நேற்றைய தினம் மதிய வேளையில் இந்த சமபந்தி விருந்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த சமபந்தி நிகழ்வில் தமிழ்நாடு சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு, tirunelveli மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் மற்றும் அரசு அதிகாரிகள் பலர் நேற்று கலந்து கொண்டு உணவருந்தினர். விஐபிக்கள் மற்றும் பொதுமக்கள் அமர்ந்து உணவருந்தி கொண்டிருந்த சூழலில் அங்கு சாப்பிட வந்த nellai மாவட்டம் பேட்டை பகுதியில் குடியிருக்கக்கூடிய நரிக்குறவர் இனத்தை சேர்ந்த சில சிறுவர்கள் நீண்ட நேரம் காத்திருந்ததாக கூறப்படுகிறது. அனைவருக்கும் உணவு பரிமாறப்பட்ட நிலையில் அங்கு வந்த நரிக்குறவர் குழந்தைகளுக்கு உணவு வழங்க அதிகாரிகள் தரப்பிலோ அல்லது கோயில் நிர்வாகம் தரப்பிலோ முறையான அனுமதி வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் அவர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டதாகவும் தெளிவாக தெரிகிறது. இந்த காட்சியை கண்டு அதிர்ச்சியடைந்த அங்கிருந்த சமூக ஆர்வலர் ஒருவர் உடனடியாக அந்த குழந்தைகளை அழைத்து சென்று அரசு நடத்திய சமபந்தியில் இடம் கிடைக்காத அந்த குழந்தைகளுக்கு கோவில் வாசலின் எதிரே இருக்கக்கூடிய ஒரு தனியார் உணவகத்திற்கு அழைத்து சென்று தனது சொந்த செலவில் மதிய உணவை வழங்கியிருந்தார். சமபந்தி என்பது சாதி, மதம், இனம் கடந்து அனைவருக்கும் சமம் என்பதை காட்டவே நடத்தப்படுகிறது. ஆனால் நேற்றைய தினம் அண்ணாவின் பெயரால் நடத்தப்பட்ட இந்த நிகழ்வில் குறிப்பாக விழிப்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் புறக்கணிக்கப்பட்டது மிகுந்த வேதனை அளிக்கிறது என்று சமூக வலைத்தளங்களில் பொதுமக்கள் தங்களது கண்டனங்களை தெரிவித்து வருகிறார்கள்.
உயரிய பதவியில் இருக்கக்கூடியவர்கள் பங்கேற்கக்கூடிய நிகழ்வில் நிர்வாக ரீதியான அலட்சியத்தால் நிகழ்ந்த அந்த சம்பவம் tirunelveli பகுதியில் மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த வீடியோவை தனது செல்போனில் எடுத்து இணையதளங்களில் வெளியிட்ட nellaiயை சேர்ந்த சமூக ஆர்வலருக்கு பல்வேறு தரப்புகளில் இருந்து குறிப்பாக மறைமுகமாகவும் நேரடியாகவும் மிரட்டல் வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் திமுகவை சேர்ந்த சில முக்கிய பிரமுகர்களும் அவருக்கு மிரட்டல் இருப்பதாகவே தெரியப்படுகிறது. தற்பொழுது வரை இந்த நேற்று நடைபெற்ற அந்த சம்பவத்திற்கு கோவில் நிர்வாகம் மறுப்பு தெரிவித்திருந்தாலும் கூட அது உண்மையா அல்லது பொய்யா என்பதை விவரிக்கும் வகையில் தற்பொழுது வரை கோவில் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை வெளியிடுவதற்கு கோவில் நிர்வாகம் தயக்கம் காட்டி வருகிறது. இதன் மூலமாக பல்வேறு கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் கோவில் நிர்வாகத்தின் பெயரையும் தற்போது தேர்தல் நேரம் நெருங்கிக் கொண்டிருப்பதால் சமூக ஆர்வலர்கள் என்ற பெயரில் தற்போது திமுக அரசிற்கு பல்வேறு தரப்பினரும் அவப்பெயர் ஏற்படுத்துவதாக கூறி தற்போது tirunelveli நெல்லையப்பர் கோவில் நிர்வாகம் nellai மாநகர சைபர் கிரைமில் ஒரு புகார் மனுவையும் அளித்து உள்ளார்கள். இது போன்று சமபந்தியிலிருந்து நடைபெற்ற விரும்பத்தகாத விஷயங்களை வெளிக்கொண்டு வந்த செய்தியாளர்களுக்கும் சமூக ஆர்வலர்களுக்கும் இது போன்ற மறைமுகமாக விரட்டல் வருவது தொடர்கதையாகி வருகிறது. அது மட்டுமல்லாமல் நேற்று தினம் நடந்த இந்த சம்பவம் குறித்து முழுமையான விசாரணையை தமிழக அரசு நடத்த வேண்டும். அது மட்டுமல்லாமல் நேற்று தினம் புறக்கணிக்கப்பட்ட நரிக்குறவர் குழந்தைகளை மீட்டு இன்று மதியம் நடைபெறக்கூடிய இந்த சமபந்தி விருந்தில் பாஜக தரப்பில் இலவச உணவு வழங்கப்பட இருப்பதாகவும் ஒரு கூடுதல் தகவல் வெளியாகி இருக்கிறது. சுனிதா.
நன்றி சரவணன், முழுமையான தகவல்களுக்கு.